வேதாளம் விக்ரமாதித்தனிடம் மீண்டும் ஒரு கதை சொல்லியது. ஒரு வனத்தில் வெவ்வேறு துறைகளில் தேர்ச்சி பெற்ற மூன்று சிறந்த அறிஞர்கள் இருந்தனர். அவர்கள் தங்கள் அறிவின் ஆற்றலை உலகுக்கு நிரூபிக்க விரும்பினர். அவர்கள் ஒரு காட்டு வழியே சென்று கொண்டிருந்த போது அங்கே ஒரு சிங்கத்தின் எலும்புகளைக் கண்டார்கள். முதல் அறிஞர் தன் அறிவை பயன்படுத்தி சிதறிக் கிடந்த எலும்புகளை சேகரித்து ஒரு முழுமையான சிங்கத்தின் எலும்புக்கூட்டை உருவாக்கினார். இரண்டாவது அறிஞர் அந்த எலும்புக்கூட்டிற்கு தேவையான சதை, தோல், இரத்தம் ஆகியவற்றை சேர்த்து ஒரு உயிரற்ற சிங்கத்தின் உடலை உருவாக்கினார். மூன்றாவது அறிஞர் தன் திறமையின் மீதுள்ள கர்வத்தினால் அந்தச் சிங்கத்தின் உடலுக்குள் உயிரை புகுத்தினார். உயிர் பெற்ற அந்தச் சிங்கம் கண் விழித்து மறுகணமே அந்த மூன்று அறிஞர்களையும் கொன்று தின்றுவிட்டது. வேதாளம் விக்ரமாதித்தனிடம், அறிவற்ற செயல் செய்தவன் யார் என்று கேட்டது. மூன்றாவது அறிஞரே மிகவும் மூடமான செயலை செய்தவர். வெறும் அறிவு மட்டும் போதாது, அறிவை எப்போது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற விவேகமே முக்கியம் என்று விக்ரமாதித்தன் சொன்னதும் வேதாளம் மீண்டும் மரம் ஏறியது.